அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம் நான் உங்கள் வழக்கறிஞர் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் தலைவர் சரவணன் வேண்டும் இனி ஒருவன் பேசுறது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தர்மத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும் எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சாதாரணமாக பேசிவிட்டு போகிறார்கள் வைரவத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதான் ஒரு வீடியோ அன்பு சகோதரர் யாராவது எங்களுடைய மதத்தை குறித்தோ எங்களுடைய சாமியை குறித்தோ அவதூறு பேசினால் நாங்கள் கொலை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார் அதற்கு வைரமுத்தி அவர்களை அவர் எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறார் இப்போது அவர் பிஜேபி தலைவராகவும் இருக்கிறார் இது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா உங்கள் தெய்வத்தை குறித்து யார் பேசினாலும் கொலை செய்வோம் நிச்சயம் நீங்கள் அதை கொலை செய்யுங்க அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்கும் தெரியும் அது எங்கள் நோக்கம் இல்லை உங்கள் மதத்தை பேசினால் மட்டும் உங்களுக்கு வலிக்கிறது என்றால் மற்ற மதங்களையும் மார்களையும் இழிவுபடுத்துவது மற்றவர்கள் வலிக்காதா உங்களுக்கு மானம் சூடு சொரணை இருந்தால் மற்ற மதங்களை இழிவுபடுத்த வேண்டாம் என்று சொல்லி உங்கள் இயக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுங்கள் அறிவுரை சொல்லுங்கள் புத்தி சொல்லுங்கள் அவங்களுக்கு உண்மையாக சூடு சொரணை இருந்தால் மற்ற கிறிஸ்துவ கோயில்களோ இஸ்லாமியர்களுக்குள்ளே நுழைய வேண்டாம் என்று சொல்லுங்கள் அவர்கள் கிறிஸ்தவ கோயில் உள்ளே நுழைந்து அனுமதி இருக்கிறதா யாரைக்கு நடத்தீர்கள் இது இந்து நாடு இந்து இங்க கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடாது என்று சொல்லுங்கள் இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு இந்தியா இந்துக்கள் நாடு அல்ல இந்தியர்கள் நாடு நாங்கள்லாம் இந்தியர்கள் தமிழர்கள் உங்களுக்கு மட்டும் அளிக்கும் எங்களுடைய இனிக்குமா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தை யாராவது ஒருவர் குறை சொல்லிவிட்டால் அவர்கள் நீங்கள் கொலை சேவைகள் என்று சொல்லுகிறீர்கள் அது உங்கள் தெய்வம் கற்றுக் கொடுத்தது பட் எங்கள் தெய்வம் என்ன கற்றுக் கொடுத்தது எங்களை கொலை செய்கிறவர்களையும் மன்னிங்கள் என்று சொல்லிக் கொடுத்த உலகத்தில் தலை சிறந்த கடவுள் இயேசு கிறிஸ்துங்க அந்த கடவுளை நாங்கள் வணங்குகிறோம் ஆனால் நீங்கள் கொலை செய்யுங்க அடிங்க கொண்டு மூடுங்க என்னவனாலும் செய்யுங்க அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு அது நீங்கள் எங்கள் கோயிலுக்குள்ளயோ இல்ல எங்கள் மத எங்களுடைய மார்க்கத்தின் வழிமண நெறிகளுக்குள்ளையோ நீங்கள் உள்ள வராதிங்க இப்போ இந்து மக்கள் கட்சியினுடைய செயலாளர் ஒருவர் வந்து பரிசுத்த வேதாகமத்தை கிறிஸ்தவர்களின் புனிதமான நூலை அவர் தூக்கி இருந்திருக்கிறாரு இதற்கு நாங்க என்ன செய்யணும் அவரு கூட கொஞ்சட்டுமா வாங்க சார் நல்லா இருக்கீங்களா பைபிள் தூக்கி போட்டீங்களா கொஞ்சட்டுமா இன்னைக்கு நாங்க அதான் செஞ்சுட்டு இருக்கோம் சரி இப்போ மன்னிச்சுப்போ நீ ஏதாவது ஒரு நாளைக்கு மனம் திரும்ப போற கட்ட பிளஸ் குடும்பம் நல்லா போன்னு சொல்லி நாங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் உன் குடும்பத்தில் சாபம் வந்துடும் அது தெரியுமா உனக்கு இதெல்லாம் நாங்க சொல்லாம போ இப்போ நாங்க மன்னிச்சு விட்டுட்டு போயிர அப்படிதான் அதுதான் கிறிஸ்தவத்தின் மேன்மை உலகத்தில் தலை சிறந்த மேன்மை தெரியுமா தன்னை குத்துனவனையும் மன்னிக்க கற்றுக் கொடுத்த கிறிஸ்தவத்தின் மேன்மை அண்ணாவர்களே நீங்கள் அசால்ட்டாக நீங்க கொலை செய்தீங்க சொல்லுவீர்கள் இந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்து யார் கொடுத்தது நீங்க அதிகாரத்தில் இருந்தா என்ன வேணாலும் செஞ்சிருவீங்களா கொலை செய்வீங்களா அடிப்பீங்களா கொண்டு போடுவீங்களா ஒரு சில வெக்கம் கட்டவர்கள் எல்லாம் எங்க எங்களுடைய பட்டாணத்துக்கு உள்ளே நுழைந்து அனுமதி இருக்கிறதா சர்ச்சை நடத்தலாமா செப்ப நடத்தலாமா கேக்குறாங்களே வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல இப்படிதான் எச்சரிக்கை பலமுறை முறை கேட்பார் வெக்கமா இல்ல என்னையா இது உனக்கு உனக்கு வந்தா மட்டும் ரத்தம் மற்றவங்களா வந்தா தக்காளி சட்னியா என்ன இது இருக்குது யாருக்கு வந்தா ரத்தம் ரத்தம் தாங்க யாருக்கு வழி ஏற்பட்டாலும் வழி வழிதான் நீங்க வந்து சும்மா நீங்க வந்து எங்கள் தெய்வத்துக்கு சொன்ன நாங்கள் குத்தி போட்டுருவோம் அப்ப என் கையின பூ பொரிச்சுட்டு இருக்குமா கேக்குறாங்க இன்றைக்கு நாங்கள் வேதாகமத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம் அதனால்தான் அமைதியாக இருக்கிறோம் இன்றைக்கு நாங்கள் சண்டை எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது அன்புதான் வேண்டும் அரவணைக்கிறோம் நேசிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வன்முறையை கற்றுக் கொடுக்கவே இல்லை ஆனா எங்களுக்கு என்ன தோணுதுன்னா நீங்கள் எங்களை வன்முறைக்கு இழுத்து விடுவீர்களோ என்ற எண்ணம் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது ஆனாலும் எங்கள் தெய்வம் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் வன்முறை வேண்டாம் என்று அமைதியாக பொறுமையாக சாந்தமாக நிதானமாக செயல்பட வேண்டும் எண்ணத்தை இன்றைக்கும் நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் அது உங்களுக்கு புரிய மாட்டிருது சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எல்லாருக்கும் கோவம் பிரதர் எல்லாருக்கும் கோம் வரும் எல்லாருக்கும் அடிக்க தெரியும் ஆனால் எங்கள் தெய்வம் அடிக்க வேண்டாம் என்று சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு நாங்கள் பொறுமையோட அன்போட தாழ்மையோடு நாங்கள் செய்து போய் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய இயக்கத்திலோ உங்கள் கட்சியிலோ இந்துத்துவ அமைப்பில் இருக்கிறவர்களை சொல்லுங்கள் நீங்கள் எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் மற்ற மதங்களை கூடாது அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது அவர்கள் அவர் தெய்வத்தை வணங்கட்டும் அவர்கள் சபை கட்டி கொள்ளட்டும் அவர்கள் ஜபவீடு நடத்திக் கொள்ளட்டும் நீங்கள் உள்ளே நுழையக்கூடாது அனுமதி கேட்கக்கூடாது அனுமதி இருக்கதான் கேட்பதற்கு இதாரம் கிடையாது அதை கேட்பதற்கு வருவாய்த்துறை தான் மாவட்ட ஆட்சி இருக்கிறார் நீங்கள் ஏன் அவர் தொல்லை செய்கிறார் அவர்கள் நாட்டுடைய மனிதர்கள் தானே குடிமக்கள் தானே இங்க தானே பிறந்தவர்கள் ஏன் அவர்களை திருமலை செய்கல என்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கணும் அதுதான் நல்ல தலைவனுக்கு அழகு அந்த அழகு உங்களுக்கு இல்லையே உங்களை அடித்தால் மட்டும் நாங்கள் எங்களுடைய மதங்களை சொன்னால் மட்டும் நாங்கள் கொலை செய்வோம் மற்ற மதங்கள் நாங்கள் இழிவுபடுத்துவோம் மற்ற மார்க்கங்களை இழிவுபடுத்துவோம் மற்ற கொள்கை உள்ளே நுழைவோம் அவர்களை அடிப்போம் அவர்களை கொலை செய்வோம் அவர்களை என்ன வேணாலும் செய்வோம் என்ற கொள்கை இருந்தால் நீங்கள் மனித பிறவிலே கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் மிருகங்கள் கூட சில நேரத்தில் மனிதர்களை நேசிக்கிறது அந்த நேசிக்கிற அன்பு இன்னைக்கு மனிதர்கள் இடத்துல காணாமல் போனதுனாலதான் இன்னைக்கு சாதி வரி இனவெறி மதவரி மொழி வரி பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு தலை விரித்துக் கொண்டு ஆடிக்கொண்டு இருக்கிற கூட்டங்கள் நீங்கள் மணந்துடுவீர்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கட்டும்